பெரியார் பிம்பம்லாம் இப்போலாம் உடஞ்சி போச்சு.
ம்.
அதுக்காக நீ கைது பண்ணுறேன்னு வச்சிங்களேன், சீமானை கைது செய்யணும் அப்படின்னு நானும் விரும்புகிறேன்.
ம்.
கைது செய்யட்டும். சமூகத்தில் ஒரு பெரிய ரியாக்ஷனை உண்டு பண்ணும் சார். கட்டுத்தொகை வாங்கலாம் அது கட்சியே கிடையாது.
ரெண்டு கட்சி ஆப்போனண்டே இல்லையே.
சரி, நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா ரெண்டு கட்சி நிற்கவே இல்லையே.
ம்.
சீமானாவது நின்னார்ப்பா.
ரெண்டு கட்சி நின்று நிக்காத நிலையிலேயே ஒரு கட்டுத்தொகை கூட வாங்க முடியலையே.
நீங்கள் உடனே அவருக்கு வந்து கல்யாணம் பண்ணியிருந்தா ஒரு பத்து மாதம் இல்லை நாலு மாதத்துல புள்ள பெற்றிருப்பாரு. இதெல்லாம் எதுக்கு? கல்யாணம் தான் நடக்கலையே. ஒரு இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தேழு பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. நீங்கள் seeman மீது இருக்கிற வெஞ்சன்ஸில் ஏய் seeman கட்டுத்தொகை வாங்கலாம் பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தேழு பேர் ஓட்டு பார்த்தால அவங்கள அசிங்கப்படுத்துறீங்க.
ம்.
சும்மா இவனுங்களா உருட்டுறானோ, இது பெரியார், இப்போ எப்படி இது சாதி ஒழிப்பு மண், தமிழ்நாடு முழுக்க பெரியார் மண், இது சமூக நீதி அரசுன்னு உருட்டுறாங்கல்ல, அதே மாதிரி தான் அது பெரியார் மண் அப்படின்னு.
ம்.
அது ஒன்றும் இல்லை, வெறும் மண்ணு தான். அதுவும் கெட்டு போன காலாவதியான தினம் தினம் செத்து கொண்டிருக்கிற சாதாரண மண். ஒரு ஐநூறுக்கும் இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்றுங்க எங்கே இருக்குது?
ம்.
மடுவுக்கும் மலைக்கான வித்தியாசம்.
உங்களுக்கு திமுகவுக்குமே அவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்கே.
இதை பேசுங்க. திமுக காரங்க ஒரு இடத்துல ஓட்டு கேட்டு நான் பார்க்குறேன். ஒரே ஒருத்தன் சைக்கிளில் கட்டிக்கின்னு இந்த உதவிசரம்லாம் இப்படி இதெல்லாம் போட்டுலாம் வருவானுல்ல பைத்தியக்காரன் மாதிரி, அது மாதிரி கூட நான் பார்க்கல.
ம்.
எப்படி நீ ஜெயிச்ச சொல்லுங்க?
ஆனா தேர்தல் ரிசல்ட் அவங்களுக்கு ஃபேவரா தானே இருக்குது.
இருக்கட்டும் சார். ஈரோட்டில் ஏற்கனவே ரெண்டு பேரும் வந்து கீச்சிட்டான். அப்பா புள்ள கீச்சாரு, அப்பன் கீச்சாரு, அப்புறம் நீ என்ன வந்து கீழ்க்க போறேன்னு கேட்க மாட்டாங்க ஜனங்க.
ம். நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் vijayalakshmi குறித்த ஒரு புகார் பத்தொன்பதாம் தேதி விசாரணைக்கு வருது. அன்றைய தினமே விசாரிச்சு அன்னைக்கே தீர்ப்பு வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
சரி,
என்ன நடக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள் அதுல நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு?
இல்லை நம்ம நீதிமன்றம் அது என்ன பார்வை வைக்குதுன்னு நம்ம முன்னாடியே சொல்ல முடியாது.
ம்.
விசாரணை வரட்டும்.
பெரியார் குறித்து அவதூறு பேசிய வழக்குல தொடர்ந்து சம்மன்கள் சீமானுடைய வீட்டுக்கே வந்துட்டு இருக்குது.
அதை நீதி
விரைவில் கைது செய்யப்படலாம் அப்படின்ற மாதிரிலாம் பேசப்படுது.
இந்த தடவை கொண்டு கைது செய்யட்டுங்க. தேர்தல் வருது இல்லை, கைது செய்யன்ட்டார்.
ம்.
நான் செய்யணும் தான் கை சீமானை கைது செய்யணும் அப்படின்னு நானும் விரும்புகிறேன்.
ம். ம்.
கைது செய்யட்டும். சமூகத்தில் ஒரு பெரிய ரியாக்ஷனை உண்டு பண்ணும் சார். பெரியார் பிம்பம்லாம் இப்போலாம் உடஞ்சி போச்சு.
ம்.
அதுக்காக நீ கைது பண்ணுறேன்னு வச்சிங்களேன், அது ஒரு மிகப்பெரிய அடியை திமுக வாங்கும் சார்.
இல்லை, இப்போ நீங்கள் ஈரோடு கிழக்குல உங்களுடைய பரப்புரையும் முக்கியமாக பார்க்கப்பட்டுச்சு.
ம்
நீங்களும் பரப்புரை செஞ்சிருக்கீங்க. ரெண்டு கட்சி போட்டியிடாத நிலைகள்லையும் திமுக நாதக ரெண்டு கட்சி களத்துல இருந்தும் ஒரு கட்டுத்தொகை கூட நாம் தமிழர் கட்சியால வழங்க வாங்க முடியாம போனதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
கட்டுத்தொகை வாங்கலாம் அது கட்சியே கிடையாது.
ரெண்டு கட்சி ஆப்போனண்டே இல்லையே.
சரி, நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா ரெண்டு கட்சி நிற்கவே இல்லையே.
ம்.
சீமானாவது நின்னார்ப்பா.
ரெண்டு கட்சி நின்று நிக்காத நிலையிலேயே ஒரு கட்டுத்தொகை கூட வாங்க முடியலையே.
சார், நின்னவங்களை பற்றி குறை சொல்கிறீங்க, நிற்காதவங்களை பற்றி என்ன சொல்கிறீங்க? ஸோ அதை சொல்லுங்களேன் பார்ப்போம்.
ம்.
ஒருவேளை அவங்க நின்று இருந்தா இந்த வாக்கு கூட கெ- கிடைச்சிருக்காதோ சீமானுக்கு?
ஏன் நிற்கலை? நீங்கள் உடனே அவருக்கு வந்து கல்யாணம் பண்ணியிருந்தா ஒரு பத்து மாதம் இல்லை நாலு மாதம் புள்ள பெற்றிருப்பாரு. இதெல்லாம் எதுக்கு? கல்யாணம் தான் நடக்கலையே இல்லையா? அதால் டெபாசிட்டுங்கிறது என்ன சார்? அது என்ன ஒரு ஆயிரத்தி சில்லற ஓட்டு வந்து கம்மி. ஆனால் நீங்கள் சொன்னீங்கல்ல, ஒரே ஒரு ஓட்டு அதிகமாக ஆகிட்டாருன்னா போதும் பார்த்துருவோம் அப்படின்னீங்களே.
ம்.
நீங்கள் இவ்வளோ நீங்கள் மனசாட்சியோட சொல்லுங்கள், எவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்க, எவ்வளோ காசை கொடுத்தாங்க, இது எல்லாம் மீறி ஒரு இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தேழு பேர் ஓட்டு போட்டிருக்கான். நீங்கள் சீமான் மீது இருக்கிற வெஞ்சன்ஸில் ஏய் சீமான் கடுத்ததை வாங்கலை பற்றியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தேழு பேர் ஓட்டு பார்த்தால அவங்கள அசிங்கப்படுத்துறீங்க.
ம்.
ஜனநாயகத்தை அந்த தொகுதியில் இவன் தான் காப்பாற்றிருக்கான்
இல்ல, ஒருவேளை பெரியாருடைய விமர்சனம் இல்லாம இருந்திருந்தா இன்னும் வாக்குகளை கூடுதலா ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் வாக்குகளை பெற்றிருப்பாரோ?
சார். பெரி பெரியார்னு அங்கே ஒரு ஆள் இருந்ததா வாழ்ந்ததா எந்த அடையாளமும் இல்லை சார்.
ம்.
சும்மா இவனெல்லாம் உருட்டுறானோ இது பெரியார். இப்போ எப்படி இது சாதி ஒழிப்பு மண், தமிழ்நாடு முழுக்க பெரியார் மண், இது சமூக நீதி அரசுன்னு உருட்டுறாங்கல்ல, அதே மாதிரி தான் அது பெரியார் மண் அப்படின்னு.
ம்.
அது ஒன்றும் இல்லை, வெறும் மண்ணு தான். அதுவும் கெட்டு போன காலாவதியான தினம் தினம் செத்து கொண்டு இருக்கிற சாதாரண மண் அது.
ம்.
அங்கே பெரியாரை பற்றி யாரும் பேசுறதில்லை. இப்போ எங்கள் அண்ணன் தமிழா தமிழா பாண்டியன் கூட பெரியாரின் வாரிசு கிரிசன்லாம் தான் பேசினார். எவ்வளோ ஓட்டு வாங்கினார் சொல்லாமா?
ம்.
அப்போ பெரியாரின் வாரிசுகளுக்கு அவ்வளோதான் ஓட்டு. இன்னொருத்தவங்க ஒரு இரநூத்தி இருபத்தி ரெண்டு ஓட்டு வாங்கினாங்க. மொத்தமாக ஒரு ஐநூறு ஓட்டுக்குள்ளே, ஐநூறு கூட இல்லை அதிகமாக ஏன் சொல்லுவானே, இது ஒரு இரநூத்தி இருபத்தி ரெண்டு, இது ஒரு முந்நூற்றி இருபத்தி ரெண்டு, ஒரு முந்நூற்றம்பது ஓட்டுக்குள்ளே முடிஞ்சு போச்சு. அவ்வளோதானே. நாங்கள் இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தொன்னுல ஒரு ஐநூறு கூட ஒரு நூறு எக்ஸ்ட்ரா பாவம் அழுகுறான் போட்டு விடுவோம்.
ம்.
ஒரு ஐநூறுக்கும் இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தொன்னுக்கும் எங்கே இருக்குது?
ம்.
மடுவுக்கும் மலைக்கான வித்தியாசம்.
உங்களுக்கு திமுகவுக்குமே அவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்கே.
இதை பேசுங்க. ஆ அது காந்தி சார், அது அதெல்லாம் காந்தி ஓட்டு, அது உதயசூரியன் ஓட்டு இல்லை.
இல்ல, பாஜகவால இதே தேர்தல் களத்துல அவங்களிடம் இல்லாத பணமா இந்தியாவிலே பெரிய பணக்கார கட்சின்னு சொல்றாங்க. பாஜகவால அதே தமிழ்நாட்டுல பணம் கொடுத்து இவ்வளவு பெரிய ஓட்டுகளை பெற முடியலையே கடந்த இடைத்தேர்தலையோ அந்த மாதிரி சமயத்திலேயோ.
இந்த பணம் கொடுத்த நீங்கள் பார்த்தீங்களா?
இல்ல, பணத்தை வச்சுதான் வாங்குறாங்கன்னா எந்த கட்சியாக இருந்தாலும் பணம் வச்சு தான் பண்ணிருக்க முடியுமே.
இல்லை சார். இப்போ இப்போ ஒரு கட்சி வண்டி கொடி கட்டிக்கினேன் நேராக போய், ஏம்மா இந்த தெருவில் எத்தனை ஓட்டுறோமா, இந்த தெருவில் எத்தனை ஓட்டுறோமா, இந்தம்மா சார் சார் காசு கொடுக்க முடியாது சார்.
ம்.
காசு கொடுத்தவருக்கும் செட்டப் வேணும். பூத் கமிட்டி வரையும் அங்கே இருக்கணும். தெருவுக்கு ஒருத்தர் ஒரு பொறுப்பாளர் அங்கே இருக்கும்.
ம்.
இப்போ நீங்கள் தேர்தல் அறிவிப்பதற்கு முன்னாடி இப்போ ஒருத்தன் செத்துட்டான்னு வச்சுங்க, முன்னாடியே பணம் அந்த தொகுதிக்கு போய் சேர்ந்துடும். சேர்ந்துட்டு முதல்ல கொடுத்துட மாட்டான். அந்த கடைசி அந்த ரெண்டு நாள் மூணு நாள் இதில் அப்போ தான் பணம் கொடுப்பான். ஏன்னா அப்போ தான் கறி வாங்கி குடிச்சிருப்பான், கோட்டை வாங்கி குடிச்சிருப்பான், அந்த நினைப்போடு போய் ஓட்டு போடுவான், இல்லைன்னா இதை மறந்துடுவான் அப்படின்னு கடைசி அந்த நிமிஷத்தில் தான் பணம் கொடுப்பாங்க. அதுக்கு ஒரு செட்டப் வேணும், அதுக்கு அந்த அமைப்பு ஸ்ட்ரக்சர் வேணும்ல.
ம்.
ம்.
அது வந்து திமுகவால் அதை அடிக்க ஆள் கிடையாதுல்ல. புது புது டெக்னிக்கு. இந்த தேர்தலில் நான் தான் சொன்னேன், நம்ம தமிழ தமிழ பாண்டியன் கூட நான் ஒரு அஞ்சாறு தடவை பார்த்தேன். குறுக்கு நெடுக்கும் மைக்கில் ஒரு ஆளாக நின்று ஓட்டு போடுங்க, நான் பெரியாருன்னு அது இது அப்படின்னு கேட்டார். திமுக காரங்க ஒரு இடத்துல ஓட்டு கேட்டு நான் பார்க்கல. ஒரே ஒருத்தன் சைக்கிளில் கட்டிக்கின்னு இந்த உதயசூரன்லாம் இப்படி இதெல்லாம் போட்டுலாம் வருவானுல்ல பைத்தியக்காரன் மாதிரி, அது மாதிரி கூட நான் பார்க்கல.
ம்.
எப்படி நீ ஜெயிச்ச? நீ நிற்கிற உன் சின்ன எத்தனையாவது
அந்த அளவுக்கு பரப்புரைகள் செஞ்சிருந்தாங்கன்னா இது இருபத்தி நாலாயிரம் வாக்குகளும் பெற்றிருக்காதோ?
அந்த அளவுக்கு நீ பரப்புரை செஞ்சேன்னா உன் முகத்துல காரி துப்புவாங்க ஜனங்க. நீ என்னன்னு கிழிப்ப சொல்லுங்க.
ஆனா தேர்தல் ரிசல்ட் அவங்களுக்கு ஃபேவரா தானே இருக்குது.
இருக்கட்டும் சார். ஈரோட்டில் ஏற்கனவே ரெண்டு பேரும் வந்து கீச்சிட்டான். அப்பா புள்ள கீச்சாரு, அப்பன் கீச்சாரு, அப்புறம் நீ என்ன வந்து கீழ்க்க போறேன்னு கேட்க மாட்டாங்க ஜனங்க.
ம். இல்ல, இவ்வளவு அதிருப்திகள் இருந்தா திமுக இல்லாதப்ப அதுக்கு மாற்றா நாத்தாக்காக்கு வந்திருக்கணுமே.
ம்
நீங்க சொல்ற அளவுக்கான எதிர்ப்பு அதிருப்திகள் இருந்திருந்தா.
நாத்தாக்கா வந்து நல்லது இல்லைன்னு சொல்லல, ஜனங்க நல்லது இல்லை. ஜனங்க அப்படித்தான் இருக்காங்க. காசு கொடுத்தா வாங்கிக்கிறாங்க, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணால் வாங்கிக்கிறாங்க. இல்லை வே வேற எதை வச்சு தான் ஜனங்க ஓட்டு போட்டிருப்பாங்க சொல்லுங்க?
இல்ல, அப்படி பார்த்தாலும் நோட்டாக்கு அதுக்கு மேலான வாக்குகள் வ- எப்போதும் ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம் அதுக்குள்ள வரும்.
ம்
இந்த மாதிரி அதை தாண்டியான வாக்குகளை நோட்டாவும் பெற்றிருக்குது.
அதான் ஒரு நாலாயிரமோ ஆறாயிரமோ.
அப்ப நாத்தாக்காவை நோக்கி அந்த வாக்குகள் வந்திருக்கணும்ல.
இல்லை, எல்லாரும் சீமானை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
நான் பதினாலாயிரம் வாக்குகள் வந்து அஹ், அதாவது திமுக நாதக நோட்டாவை தாண்டி பதினாலாயிரம் வாக்குகள் வா- ஓட்டுகள் விழுந்திருக்குது.
எதுக்கு
ஆஹ் மற்ற மற்ற வேட்பாளர்கள் தனிச்சையா நின்றவங்க இதெல்லாம் சேர்த்து ஒரு பதினாலாயிரம் வாக்குகள் விழுந்திருக்குது.
ம் சார்? ஒவ்வொருத்தங்க ஒரு நூறு பேர் இருக்க மாட்டான் அந்த ஊருக்காரங்க. ஒரு கிராமத்துலேருந்து ஒருத்தன் நிற்கிறான், மாமன் மச்சான் வந்தவன் போனவன் காசு எங்கே வாங்கி நாங்கள் ஓட்டு போட்டுருக்க மாட்டாங்க. நீங்கள் ஒரு ரெண்டு ஓட்டு வாங்கினவன், நாலு ஓட்டு வாங்கினவன், பத்து ஓட்டு வாங்கினவன், நூறு ஓட்டு வாங்கினவன், இரநூத்தி ட்ரிபிள் டூ வாங்கினவங்களாம் பெருமையாக பேசுகிறீங்க. ஒரு மனுஷன் காட்டு கத்தல் கத்தி ஒரே ஒரு பைசா ஓட்டுக்கு கொடுக்காம, ஒருத்தனுக்கு ஒரு குவார்டர் வாங்கி கொடுக்காம ஒரு இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒரு ஓட்டை வாங்கியிருக்காரு. இந்த தமிழ்நாட்டில் ஒருத்தனுக்கும் இதை பேசணுன்ற எண்ணம் இல்லையே. எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கின ஓட்டை எல்லாரும் விற்றுருக்காயா, பரவாயில்லையா, இந்த ஆள் காசு கொடுக்காம ஓட்டு வாங்கியிருக்காயா, ஒருத்தரும் பேசலையே அதை.
ம்.
சார் உங்களுக்கு இவ்வளோ பெருமை இருந்தால் வந்து ஈரோட்டில் நாங்கள் வந்து லட்சக்கணக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கோம்.
ம்.
இந்த இந்த லட்சங்கள் கடந்த ஓட்டுங்கிறது நான்காண்டு திமுக ஆட்சிக்கு சாதனை. அதனால் இந்த தொகுதியிலும் நாங்கள் இதே வெற்றி எதிர்பார்க்கிறோம். இதே போல எதிரே நிற்போம், எல்லாரும் டெபாசிட் போகணும் அப்படின்னு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நான் கூட்டம் போடுவீங்களா சார்? போடுவீங்களா? ஏதாவது திருமாவளவன் கூட்டம் ஒரு பத்து கூட்டம் பேச சொல்லுங்கள். ஈரோடு வெற்றி நான்காண்டு ஆட்சியின் வந்து அங்கீகாரம் ஜனங்க கொடுத்தது அப்படின்னு மீசியை முறுக்கின்னு பேச சொல்லுங்க சார்.
ம்.
சார் காங்கிரஸ்காரனே பேச மாட்டான். ஏன் ஈவன் வந்து சந்திரகுமார் இருக்கார்ல, அவரே பேச மாட்டார் சார் வெளியில். இப்போ கொஞ்சம் பேர்கிட்ட ஃப்ரீயாக பேசுவோம்ல, ஏ மாப்பிள்ள பார்த்துல நம்ம வெற்றி, ஏய் சும்மா அதெல்லாம் வெளியில் பேசி நமக்குள்ளே எதுக்கு அதெல்லாம் பேசுகிறேன் அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே பேசிப்பாங்க. நீ வந்து ஈரோட்டில் உங்கள் கட்சி ஆஃபீஸில் கொண்டாடலாம், அதை விட்டால் அண்ணா அறிவாலயத்தில் கொண்டாடலாம். வெளியில் நீ எங்கே வந்து இந்த வெற்றியை கொண்டாடவே முடியாது, உனக்கே வெக்கமாக இருக்கும். நீங்கள் வந்து சீமானை பற்றி இன்னும் பேசினிருங்க, டெபாசிட் வாங்கலை டெபாசிட் வாங்கலை அப்படின்னு. நான் என்னோட கருத்து என்னென்னா, ஏதாவது ஒரு பத்து பதினஞ்சு பேர் எப்படியாவது சட்டமன்றத்துக்கு போய் சட்டமன்ற உறுப்பினர் எப்படா இருப்போம் அப்படின்ற மாதிரி நிரூபிப்பதற்கு ஒரு டாக்டிஸை சீமான் பயன்படுத்தணுங்கிறது என்னோட பர்சனல் கருத்து. இல்லைன்னா இப்போ சொல்கிறீங்க பாருங்க, காட்டு கத்தல் கத்தணும், எங்கே திரும்பினாலும் நாம் தமிழர் பிள்ளைகளாக தான் இருந்தாங்க. ஈரோடு முழுக்க நீ எந்த பக்கம் திரும்ப அங்கே ரெண்டு பேரும் நின்று இருப்போம், என்ன நாம் தமிழர்னு அப்படி ஓட்டு கேன்வாஸ் பண்ணுறோம். நீங்கள் எங்கே எந்த சந்தில் இருந்தீங்களே தெரில, நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க. இவ்வளவு பெரிய பரப்புரை, இவ்வளவு நெருக்கடி, ஈரோட்டு மண்ணில் பெரியாரை பேசிவிட முடியுமா? அங்கே போய் ராமசாமி நாயக்கர்னு பேசினுக்கிறோம்.
ம்.
ம் அப்படிலாம் கஷ்டப்படுறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறுவோம். இப்போ சீமான் இப்போ இன்றைக்கி எட்டு புள்ளி ஆறு சதவீதம் ஓட்டு வாங்கினா உடனே வந்துருச்சா?
ம்.
ஒன்று ஒன்றரை அப்படி தானே. இவன் ஆனால் எப்போ திருந்ததுன்னு எங்களுக்கு தெரியல, எப்போ முப்பத்தி நாலு வருது முப்பத்தஞ்சு நாற்பது வருதுன்னு எங்களுக்கு தெரியல. அண்ணன் ஏதாவது ஒரு டாக்டிஸை வந்து அண்ணன் பண்ணணும். அவரும் வந்து அப்படி மாட்டேன்னு நிற்கிறாரு. பார்ப்போம்.
ம்.
மக்கள் நீங்களாம் தெரிஞ்சுட்டா நாங்கள் ஏன் கத்த வேண்டிய அவசியம் இருக்குது இல்லையா? இப்போ நாங்கள் அந்த அந்த தேர்தலில் நாங்கள் அப்படி தானே கேட்டேன், நான் அப்படி தான் கேட்டேன். ஏற்கனவே ஆட்சி நல்லா தான் ஓடிது, மெஜாரிட்டியில் ஓடி நிற்குது, ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க. இந்த இந்த வெற்றி ஆனால் இல்லை இதில் தோத்தா திமுக ஆட்சிக்கு வந்து இழப்புன்னா நீங்கள் எங்களுக்கு போடாதீங்க, அவங்களுக்கு போட்டுருங்க. ஏன்னா ஆட்சி இன்னும் திரும்பவும் வந்து ரீஎலெக்ஷன் வந்து என்னத்துக்கு. ஆனால் இந்த வெற்றி தோல்வியால் அவங்களுக்கு பாதிப்பே இல்லை. ஒரே ஒரு முறை சீமான் வேட்பாளரை உள்ள அனுப்புங்க. சீமான் என்னென்ன கதை விட்டுங்கிறாரு வெளியில, இதையெல்லாம் அந்த அக்கா பார்லிமெண்ட் சட்டமன்றத்தில் பேசலைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சீமான் அவர்களுக்கு எந்த தொகுதியிலையும் நீங்கள் ஓட்டு போடாதீங்க. இப்படிலாம் கூட கெஞ்சி பார்த்தோம், இப்படிலாம் கூட சொல்லி பார்த்தோம். சீண்ட மாடு தானே. சில இந்த மாடுங்க பாரம் ஏற்றி போனால் படுத்துரும் ஓவர் பா இதில். அப்போ அடிச்சு பார்ப்பான், குத்தி பார்ப்பான், லைட்டாக கொஞ்சம் தீக்குச்சி கீச்சி வைப்பான், பக்கன்னு எழுந்துரும். அந்த மாதிரி ஏதாவது பண்ணால் தான் உண்டு பொழுகுது. அதாவது பண்ணான்னா அந்த மாதிரி சூடு காட்டணும் பொழுகுது. அவ்வளோ மந்தமாக நம்ம ஆளுங்க இருக்கிறாங்க. என்ன மனுஷன் இப்படி சொல்கிறோம், இருந்தாலும் அவன் காசு கொடுத்தா அது கொடுத்தா இது கொடுத்தா போய் நிற்க தானே செய்கிறான். சார் இதில் என்னென்ன வருத்தம், சோத்துக்கு கஷ்டப்படுறவங்க, கூலி வேலை செய்கிறவங்க, ஒரு ஐயாயிரம் ரூபாங்கிறது ஒரு பெரிய காசு தானே வச்சுக்கோங்க. ஒரு பத்து ஓட்டு அஞ்சு ஓட்டு வீட்டில் இருக்குது, இப்போ ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா பத்தாயிரம் பெரிய காசு சார். சார் வசதி இருக்கிறவனும் படித்த முண்டங்கிறான் பாருங்க. படித்தவன் படித்தவன் தவறு செய்தாலும் ஐயோ என போவான், ஒருத்தரும் போக மாட்டான் சார். இவன் காசு வாங்கின்னு ஓட்டு போடுறான் சார். எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய கேவலம் இது. ஜனநாயகத்தின் முகத்தின் மீது காரி துப்புறது இல்லை, துப்புனா தொடச்சின்னு போறோன்ற மாதிரி இவனுங்க வந்து ஓட்டுக்கு காசு வாங்குறான் சார். அரசு ஏதோ உதவித்தொகை கொடுக்குதுன்னா கூட நீ முட்டி அடிச்சு நில்லு, கரும்பு பைக்கு போய் நிற்கிற மானம் கட்ட மாதிரி அதுக்கு கூட நில்லு. ஓட்டு இந்த ஓட்டு நீ வாங்கினாடா. ஒரு காலத்தில் படித்தவனு சொத்து வரி கட்டுவனு மட்டும்தான் ஓட்டு போடுற கண்டிஷன். புரட்சியாளர் அம்பேத்கர் தான் இதுக்கு முனைப்பெடுத்து வாங்கி தர்றாரு. அசால்ட்டாக இவனுக்கு போய் ஐநூறுரூவாய்க்கு சார், ஒரு ஐநூறுரூவாய் வந்து ஒரு ஓட்டுக்குன்னு வைங்களேன், அதை டிவைட் பண்ணுங்க அஞ்சு வருஷத்துக்கு. ஆ ஒரு பீடி கூட கிடைக்காது சார் ஒரு நாளைக்கு. ஒரு ஒரு பீடி ஒரு பீடின்னு ஒரு நாளைக்கு கணக்கு பண்ணால் கூட அவன் கொடுக்குற காசில் வாங்க முடியாது சார். என்ன இவ்வளோ இந்த மாதிரியான கேவலம் எந்த ஊர்லேயும் இருக்காது. இதில் வேற நம்ம பெருமையாக பேசுகிறோம். கல் தோன்றி முன் தோன்றா காலத்தே முன் தோன்றிய தமிழ் குடி மூத்த குடி அப்படின்லாம் பேசுகிறோம். வெக்கம், கேவலம்.
சரிங்கண்ணா. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.